ஹாய் வஸ், இந்த வீடியோவில் வாக்களித்தது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். காலையிலே எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலையிலே ஜனநாயக கடமையை நிறைவேற்றுறதுக்கு வாக்குச்சாவடிக்கு போயிட்டோம். காலையிலேயே வாக்காளர்கள் எல்லாமே க்யூவில் வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு அவங்களுடைய வாக்கை செலுத்தணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாக்களிக்க இருக்கிற இளைஞர்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு வந்துட்டு இருந்தாங்க பூத்தை நோக்கி. பூத்துக்கு வழிகாட்டுற ஒரு வழிகாட்டுதலாக அங்கங்கே பார்த்திங்கன்னா அந்த நூறு மீட்டருக்கு தள்ளி இந்த பூத் ஸ்லிப் கொடுக்கறது அந்த வேலையெல்லாமே ஆர்வலர்கள் பார்த்துட்டு இருந்தாங்க, தன்னார்வலர்கள். இப்போ இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஓட்டு போடுறதுக்கு தேவையான எவிடன்ஸ் மொத்தம் ஒரு பத்து பதினோரு வகையானது கொடுத்துருக்காங்க. I D card, job card, bank passbook, voter I D, Aadhaar, driving licence, அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு ஆவணத்தை வச்சு ஓட்டு போடலாம். நான் என்னுடைய ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடியும் கையில் எடுத்துன்னு போயிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே கொடுத்த பூத் ஸ்லிப் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த பூத் ஸ்லிப்பையும் கையில் எடுத்துன்னு போயிருந்தோம். எங்கள் பஞ்சாயத்தில் மொத்தம் ஏழு பூத் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பாகம் எண் ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழுன்னு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு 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 வார்டுக்கும் ஒரு ஒரு பாகம் எண்ணில் போய் ஓட்டு போடுற மாதிரி இருந்தது. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு போடுற பாக்ஸு. இதுதான் அந்த ஓட்டு போடுற பாக்ஸு. ஒரு ஒரு சின்னத்துக்கு நேரமும் நேராக அதாவது இருக்கிற பட்டனை அழுத்தி அவங்களுடைய வாக்கை வந்து போட வேண்டியது தான். நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம். ஓட்டு போட்டதுக்கப்புறம் எங்களுடைய ஃபிங்கரை தான் வச்சு வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் போயிட்டு ஓட்டு போடுங்க. ஈவினிங் வரைக்கும் ஓட்டு போடலாம். வெளியில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் வாக்குச்சாவடி எங்கே இருக்கோ அங்கே சென்று உங்கள் எல்லாருடைய வாக்கையும் அளிக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜனநாயக முறைப்படி நம்ம வாக்களிக்கணும். நம்ம வாக்களிக்கிறது நம்மளுடைய உரிமை. நம்ம நூறு சதவீதம் வாக்களித்தா தான் நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா வெற்றி பாதையை நோக்கி போகும், வல்லரசு நாடாக ஆக முடியும். அதனால் கம்பல்சரி எல்லோரும் உங்களுடைய வாக்கை தவறாமல் போடுங்க. நூறு சதவிகிதம் வாக்களிங்க, நேர்மையாக வாக்களிங்க, உங்கள் மனசாட்சிக்கு உட்பட்டு வாக்களிங்க. வாக்களிக்கிறது நம்மளுடைய உரிமை. அதனால் அவசியம் எல்லோரும் வாக்களிக்கணும், வாக்களிக்கணும். நூறு சதவிகிதம் வாக்களிப்போம். நூறை நோக்கி தமிழகம், நூறை நோக்கி தமிழகம், நூறை நோக்கி தமிழகம், நூறை நோக்கி தமிழகம். Okay, thank you.